உத்தரப்பிரதேசம் நாட்டில் சிறந்த போக்குவரத்து கட்டமைப்புகளை கொண்ட மாநிலங்களில் ஒன்று. சாலை மார்க்கமாகவோ ரயில் அல்லது விமானம் மூலமாகவோ எதில் பயணித்தாலும் மக்கள் நிச்சயம் ஏமாற்றம் அடைய மாட்டார்கள். The best என பாராட்டு தெரிவிக்கும் வகையில் சிறந்த அனுபவங்கள் பயணிகளுக்கு கிடைத்துவிடும். உத்தரப்பிரதேசத்தில் அப்படி ஒரு போக்குவரத்து கட்டமைப்பை தான் உருவாக்கி வைத்திருக்கிறது இரட்டை இன்ஜின் பாஜக அரசு. அதிலும் ரயில்வே துறை சார்ந்த கட்டமைப்புகள் பிரமிக்க வைக்கிறது. மாநிலம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டு நகர்ப்புற மக்கள் மட்டுமல்ல, குக்கிராமத்தில் வசிக்கும் மக்களும் பயனடைவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் மத்திய பகுதியில் அமைந்திருக்கும் மாநிலமான உத்தரப்பிரதேசம் தலைசிறந்த ரயில் நிலையங்களை கொண்டிருப்பதன் மூலம் சரக்கு போக்குவரத்து தங்குதடையின்றி நடப்பதற்கும் அச்சாரமாக உள்ளது. பிரயாக்ராஜ், கான்பூர், வாரணாசி, கோரக்பூர், லக்னோ என முக்கிய ரயில் நிலையங்களை தன்வசம் கொண்டிருக்கும் உத்தரப்பிரதேசம் நாட்டின் நான்கு திசைகளையும் இணைக்கும் ரயில்வே முனையமாக உருவெடுத்திருக்கிறது. மேற்குறிப்பிட்ட ஒவ்வொரு ரயில் நிலையமும் ஒவ்வொரு சிறப்பம்சம் கொண்டதாக இருக்கிறது. பிரயாக்ராஜ் ரயில் நிலையம் மகா கும்பமேளா நடந்தாலும் அதில் பங்கேற்க வருகை தரும் லட்சக்கணக்கான பக்தர்களை கையாளும் இடவசதி கொண்டதாக இருக்கிறது. லக்னோ ரயில் நிலையமோ நாட்டின் பிஸியான ரயில் நிலையமாக கருதப்படுகிறது. நாள்தோறும் இரண்டரை லட்சம் பயணிகள் லக்னோ ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆன்மீக சுற்றுலா பயணிகளின் தேர்வாக வாரணாசி ரயில் நிலையம் இருக்கிறது. டெல்லி, கொல்கத்தா, மும்பை, சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து வாரணாசிக்கு நேரடி ரயில் சேவை இருப்பது இதன் சிறப்பம்சம். இதன் காரணமாக பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்தர்கள் எளிதில் வந்து செல்ல முடிகிறது. கட்டடக்கலை விரும்பிகளுக்கோ லக்னோ ரயில் நிலையம் வரப்பிரசாதம் என்றே கூறலாம். இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் அமைந்திருப்பதால் லக்னோ டிக்கெட் எடுத்துவிட்டால் போதும், குறைந்த செலவில் மன நிறைவான பயண அனுபவத்தை பெற முடியும். இப்படியாக இந்திய ரயில்வே துறையின் அடிநாதமாக இருக்கும் உத்தரப்பிரதேச ரயில் நிலையங்களுக்கு மாதந்தோறும் எத்தனை பயணிகள் வந்து செல்கிறார்கள் தெரியுமா? இரண்டரை கோடியாம். இன்னும் கோடிக்கணக்கில் பயணிகள் வந்தாலும் அதனையும் கையாளும் கட்டமைப்பைத்தான் உருவாக்கி இருக்கிறது யோகி ஆதித்யநாத் அரசு.